உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக நமக்கு சொல்லி தருகின்ற நிகழ்ச்சி இது. இன்று சில மருத்துவத்தை நாம் தெரிந்து கொள்வோம். கருவேல மரம் ஏரி கரைகளிலே, ஏரிகளின் உள்ளே இது மஞ்சள் பூக்களோடு கருத்த பட்டையோடு வெண்மையான முட்களோடு இருக்கின்ற மரம் கருவேல மரம். இது ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையது, துவர்ப்பு சுவையுடையது. இந்த கருவேலம் குச்சி கொண்டு பல் துலக்குகின்ற பொழுது பற்களுக்கு ஆரோக்கியத்தை தந்தது என்பதை நாம் அறிவோம். இந்த கருவேலம் இலைகளை விளக்கெண்ணெய் இட்டு வதக்கி நசுக்கி ஆசன வாயிலே இரவு நேரத்திலே வைத்து கட்டி கொண்டு படுப்பதினாலே பல மூலங்களை, த ப்ரொட்ரூடிங் பைல்ஸ் என்று சொல்லக்கூடிய வெளித்தள்ளிய மூலம், இரத்த மூலம், குருதி மூலம், சீழ் மூலம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய நவ மூலத்தையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இந்த கருவேலம் இலை விளங்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இலந்தம் பழம் ஒரு உண்பதற்கு சுவையான ஒன்று என்று நாம் தெரிந்திருக்கின்றோம். இலந்த மரத்தினுடைய பட்டையை எடுத்து அதனோடு மாதுளம் பட்டை சம அளவு சேர்த்து ஒன்றாக இடித்து வைத்துக்கொண்டு 5 முதல் 10 கிராம் அளவுக்கு அன்றாடம் தேனோடோ நெய்யோடோ சாப்பிடுவதனாலேயும், அல்லது ஒரு 10 கிராம் அளவு முதல் 20 கிராம் அளவு எடுத்து அரை லிட்டர் நீரில் இட்டு காய வைத்து கால் லிட்டராக சுண்டச் செய்து அதை 3 பகுதியாக பிரித்து காலை, மாலை, இரவு என்று 3 வேளை சாப்பிட்டு வருவதனாலே பலவித மூலங்களை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. அதோடு கூட உடலுக்கு எங்கே ஏற்பட்டாலும் இரத்த கசிவை நிறுத்தக்கூடிய ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. இதே நீரிலே வாய் கொப்பளிப்பதனாலே பற்களிலே இருக்கின்ற ஈறுகளை பற்றிய பாக்டீரியாஸ் என்று சொல்லக்கூடிய நுண் கிருமிகளை போக்கி பற்களுக்கு ஆரோக்கியம் தரவல்லதாகவும் திகழ்கிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, மொரிங்கா ஒலிஃபெரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, ட்ரம்ஸ்டிக் என்று ஆங்கில பெயரை பெற்றிருப்பது முருங்கை, முனகா என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். சிகுரு என்று பல வடமொழி பெயர்களாலே இது சுட்டப்பெறுவது. இந்த முருங்கை இலைகள் ஒரு அற்புதமான மருந்தாகி உடலுக்கு பலம் தரக்கூடியதாக, இது ஒரு அயர்ன் என்று சொல்லக்கூடிய இரும்பு சத்துவத்தையும் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் என்று சொல்லக்கூடிய தாது உப்புக்களையும் அதிகமாக பெற்றிருக்கிறது. நுரையீரலுக்கு பலம் தரக்கூடியது, கல்லீரல் மண்ணீரலுக்கு நலம் தரக்கூடியது. இந்த முருங்கை காம்புகளை நசுக்கி சாராக்கி அதை காய்ச்சி குழந்தைகளுக்கு கொடுப்பதனாலே நெஞ்சகச் சளியை வேறறுத்து வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. இந்த முருங்கை வேரை நாம் அதை தீநீராக பருகுகின்ற நிலையிலே இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய கணுக்கால் வீக்கம், வலி இவற்றையெல்லாம் போக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஆன்டிலித்திக் என்கின்ற வகையிலே கற்களை கரைக்கக்கூடியதாக, இந்த கால் பிளாடர் ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய பித்தப்பை கற்களாக இருந்தாலும் சரி, இந்த கிட்னி ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய சிறுநீரக கற்களாக இருந்தாலும் சரி, அந்த கற்களை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. முருங்கை பிசின் ஆண்மையை வளர்க்கக்கூடியதாகவும் விந்தை உற்பத்தி செய்யக்கூடியதாகவும் திகழ்கிறது. இதனோடு கருஞ்சீரகம், நைஜெல்லா செட்டிவா என்று சொல்லக்கூடிய கருஞ்சீரகம் ஒரு anti inflammatory, analgesic, anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீர் பெருக்கியாக திகழ்கிறது. இந்த பாண்டு என்று சொல்லக்கூடிய வீக்கத்தை கரைக்கக்கூடியதாக விளங்குகிறது. இந்த சிஸ்டிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய கட்டி எங்கிருந்தாலும் கரைக்கக்கூடிய மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. இந்த லிவர் சிரோசிஸ் என்று சொல்லக்கூடிய ஈரலை பற்றிய வீக்கத்தை கரைக்கக்கூடியதாக இந்த கருஞ்சீரகம் முருங்கை வேரும் பயன் தரும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, இந்த முருங்கை வேரும் கருஞ்சீரகமும் எப்படி மருந்தாகிறது என்று நாம் செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு முருங்கை மரத்தோட வேர்பட்டை மற்றும் கருஞ்சீரகத்தை பயன்படுத்தி நரம்பு தளர்ச்சி, மூட்டு வலி, காய்ச்சல், கல்லீரல் வீக்கம் மற்றும் மண்ணீரல் வீக்கம் இவற்றை போக்கக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: முருங்கை வேர்பட்டை, கருஞ்சீரகம், நாட்டு சர்க்கரை, பசும்பால். ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா நீர் விட்டுக்கலாம். முருங்கை மரத்தோட இலசான வேர், ரொம்ப முற்றிய வேர் இல்லாம இந்த மாதிரி இலசான வேரை எடுத்து அது மேல இருக்கக்கூடிய இந்த பட்டை, அந்த தோலை மட்டும் சீவி இந்த மாதிரி எடுத்துக்கணும். நம்ம எடுத்து காய வச்சு பவுடர் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். நமக்கு தேவையான அளவு மட்டும் அந்த வேரை எடுத்து பயன்படுத்தணும். இந்த முருங்கை வேர்பட்டை கொஞ்சமா சேர்த்துக்கலாம். ஒரு 5 கிராம் அளவுக்கு நம்ம இதை சேர்த்துக்கலாம். இதோட 2 சிட்டிகை அளவு கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் அதிகமா சேர்த்தோம்னா ரொம்ப ஹீட் ஆகும், அதனால 2 சிட்டிகை அளவு சேர்த்தோம்னாலே போதுமானதா இருக்கும். கொஞ்சமா நாட்டு சர்க்கரை.
இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். முருங்கை மரத்தோட வேர்பட்டை, நாட்டு சர்க்கரை, கருஞ்சீரகம் இது கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். நாங்க முருங்கை மரத்தோட பட்டை, அந்த மரத்தோட பட்டையை கூட மருந்தை பயன்படுத்தலாம். முருங்கை மரத்தோட பட்டையை எடுத்து அதை பிழிஞ்சோம்னா சாறு வரும். நல்லா இடிச்சிட்டு பிழிஞ்சோம்னா சாறு வரும். காது வலி இருக்கும்போது, அதிகப்படியான காது வலி இருக்கும்போது ஓரிரு துளிகள் முருங்கை பட்டையோட சாறை நம்ம காதுல விட்டுட்டு வரும்பொழுது இம்மீடியட்டா அந்த வலி கம்மியாகும். காதுல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனும் கண்ட்ரோல் ஆகும். முருங்கை மரத்தோட வேர்பட்டை கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். அதிகப்படியான காய்ச்சல் இருக்கும் பொழுது நமக்கு கல்லீரல் வீக்கம் மற்றும் மண்ணீரல் வீக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொற்றுனாலேயும் இந்த வீக்கம் வரும். அதே போல காமாலைனாலும் கல்லீரல்ல வீக்கம் வரும். சிரோசிஸ் போன்ற லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் கல்லீரல் வீக்கம் ஏற்படும். அப்படி இருக்கிறவங்க இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு வயது முதிர்வு மற்றும் மற்ற காரணங்களால கூட நரம்புகள்ல பிரச்சனை ஏற்படும். அவர்களுக்கு generalised body tiredness and weakness இருக்கும். அப்படி இருக்கிறவங்களும் இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது உடலுக்கும் நரம்புக்கும் பலம் தரக்கூடிய மருந்தா இது செயல்படும். சாதாரணமாவே நமக்கு காய்ச்சல் இருக்கும் பொழுது இந்த கஷாயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஓரிரு வேளை எடுக்கும் பொழுதே காய்ச்சல் கண்ட்ரோல் ஆயிடும். அதே போல ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்க, மூட்டு வலி அடிக்கடி ஏற்படுறவங்க தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துட்டு வரும்பொழுது ஆர்த்ரைட்டிஸ்னால வரக்கூடிய மூட்டு வலி கம்மியாகும். இந்த குடிநீரை நம்ம வடிகட்டிடலாம். இதோட கொஞ்சமா காய்ச்சிய பசும்பால் சேர்த்துக்கலாம். முருங்கை மர வேர்பட்டை, கருஞ்சீரகம், நாட்டு சர்க்கரை மற்றும் பசும்பால் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது காய்ச்சலை போக்கக்கூடிய மருந்தாவும் மூட்டு வலி மற்றும் நரம்பு தளர்ச்சிக்கு மருந்தாவும் செயல்படும். அதே போல கல்லீரல் வீக்கம் மற்றும் மண்ணீரல் வீக்கத்தை குறைக்கக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, மொரிங்கா ஒலிஃபெரா என்று சொல்லக்கூடிய முருங்கையினுடைய வேர் சாறு ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. உள் உறுப்புகளிலே எங்கேனும் வீக்கம் கண்டிருந்தால் அந்த வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. விலா எலும்புகளிலே ஏற்படுகின்ற, மார்பகத்தினுடைய பக்கங்களிலே ஏற்படுகின்ற வலியையும் முதுகு வலியையும் போக்கக்கூடியதாக திகழ்கிறது. அதோடு கூட நெஞ்சக சளியை வேறு இருக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே இது புழுக்கொல்லியாகவும் திகழ்கிறது. இந்த முருங்கை வேரோடு, வேர் பட்டையோடு கருஞ்சீரகம், பனங்கற்கண்டு சேர்த்து இங்கே ஒரு பானமாக நாம் வைத்திருக்கின்றோம். அதை அந்தி சந்தி என்று இருவேளை பருகி வருகின்ற பொழுது இது குடல் புழுக்களை வெளித்தள்ளக்கூடியதாக, கல்லீரலுடைய வீக்கத்தை கரைக்கக்கூடியதாக, நெஞ்சக சளியை நீக்குவதாக, வயிற்று புழுக்களை வெளித்தள்ளி பல நோய்களுக்கு விடுதலை தருவதாக திகழ்கிறது. வீக்கத்தை கரைக்கிறது, வலியை குறைக்கிறது, உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இந்த முருங்கை பட்டை அதனோடு சேர்ந்த கருஞ்சீரகம் நமக்கு பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, வீட்டுக்கு வீடு நாம் வளர்க்கக்கூடிய முருங்கையிலே எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.